அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம Soundharya வந்து அழுகுறாங்க, அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி வெளியே போகும்போது ஜாக்லினை வச்சு செஞ்சு விட்ருக்கான், அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது இந்த படத்தை பாருங்கள், Soundharya வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இந்த வீட்டிலேருந்து யார் போனாலும் நான் வந்து பெருசாக மிஸ் பண்ணதே இல்லை. ஆனால் ஜெஃப்ரி போனது எனக்கு வந்து ரொம்ப வந்து நான் வந்து மிஸ் பண்ணுறேன். இப்போ கூட அவன் வந்து வீட்டில் இருக்கான் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் எப்பயுமே துரு துரு துருன்னு இருப்பான். அவனோட நான் ரொம்ப கனெக்ட் ஆகிட்டேன். அதனால் அவன் வெளியே போனது வந்து எனக்கு ரொம்ப சோகமாக இருக்குது அப்படின்னு சொன்னவங்க அப்படியே திருப்பி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நான் நாமினேஷன் பண்ணப்போ அவன் வந்து கரெக்டாக போயிட்டான், அது வந்து எனக்கு ஃபீலிங்காக இருக்குது. ஆனாலும் கூட நான் நாமினேஷன் பண்ணது என்னுடைய கேமு. ஆனால் வெளியே போனது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அவனை வந்து மிஸ் பண்ணுறேன். அவன் இதை பார்ப்பானா இல்லையா அப்படின்னு சொல்லி கூட தெரியலை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஏன்னா ஆரம்பத்திலிருந்தே ஜெஃப்ரி வந்து வாழ்க்கையில் முன்னேறணும், ஜெஃப்ரி நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. இந்த கேப்டன்சிலாம் வந்தது காரணமே வந்து Soundharya தான். அந்த மாதிரி அவன் நிறைய இடங்கள்ல அவனுக்கு அவனுக்கு கஷ்டப்படும் போது இவங்க என்னென்னா பர்சனலாக ஃபீல் பண்ணி கனெக்ட் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருப்பாங்க. அதோட வெளிப்பாடு தான். ஆனால் என்னோட கேம் அவனை நாமினேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக கேமு வேறு, பர்சனலுடைய பர்சனலாக கனெக்ட் ஆகி அது வேறு அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி வந்து ஜாக்லினை போகும்போது வச்சு கிளின்னு கிழிச்சு விட்டான். இந்த மாதிரி ஜாக்லின் நீ சொன்னில்ல நான் நாமினேஷனுக்கா நாமினேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஒரு வாரமும் ஒருத்தவங்களோட நான் போய் பழகுறேன் அப்படின்னு சொல்லி நீ சொன்னல, அப்படிலாம் நான் கிடையாதுன்னு சொல்லி அழுதுட்டான். கூடவே இருந்து முதுகில் குத்துறது யார் அப்படின்னா அந்த ஃபேக்லின் தான். ஆனால் அந்த ஃபேக்லின் சொல்லும் Soundharya வந்து என் கூடவே இருந்து முதுகில் குத்திட்டா அப்படின்னு சொல்லி. அதாவது Soundharya ஒரு தடவை நாமினேஷன் பண்ணிட்டாங்களாமா, அதுக்கு எவ்வளோ தூரம் வந்து பேச்சு, இந்த மாதிரி வந்து உண்மையாக கிடையாது, கூட இருந்துகிட்டே குழியை பறிக்கிறாங்க, கூட இருந்துகிட்டே முதுகில் குத்துறாங்க, நான் பின்னாடி பேசுகிற Soundharyaன்னு பேச்சல. ஆனால் அதே ஜாக்லினுக்கு ஜாக்லின்னு இவன் கூட தானே இருந்தான், ஜெஃப்ரியோட ஜெஃப்ரி வந்து உன் கூட தானே இருந்தான் ஜாக்லின். ஆனால் எ எப்படி நீ சொன்ன அந்த மாதிரி அவன் வந்து நாமினேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால தான் உன் கூட இருந்தான் அப்படின்னு சொல்லி எப்படி சொல்கிறேன்? அதான் அவன் பாவம் காரி துப்பி அழுதுட்டான். இல்லை நான் சொல்லுவேன், நீ வந்து அப்படி சொல்லிடக்கூடாது, நான் அப்படி கிடையாது, நான் வந்து நாமினேஷனுக்காகலாம் வந்து இப்படி இப்படி போக கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்து ஃபீல் பண்ணி அழுது காரி துப்பி விட்ருக்கா. மக்களே, உன் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.